ஈடா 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 கண்ணு ரெண்டும் தீடா, மரணம் உந்தன் வீடா மாத்திடுவேன் வாடா. என் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் என்னைய நான் ராஜமௌலியாக உணர்ந்தது ஒரு தருணம். அந்த ராஜமௌலியோட ஈ படத்தை பார்க்குறப்ப நல்லா எல்லாரையும் மாதிரி நானும் வாயை பொளந்து பார்த்துருக்கேன். ஆனால் அந்த படத்தில் மனுஷன் அவரோட கற்பனையத்தான் உள்ளே திணிச்சிருக்காருன்னு நினச்சான். கற்பனையெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஈயோட மனுஷன் குடும்பமே நடத்தியிருக்காப்புல. அதை க்ளோஸ்அப்பில். ஆனால் நான் பார்த்த இந்த ஈயில் மாஸ்க் இல்லை, ஷீல்டு இல்லை, ஆர்மரி எதுவும் இல்லை, கையில் நகமெல்லாம் எதுவும் இல்லை. முக்கியமாக இந்த ஈ என்னையே கொல்லணும்னு நினைக்கல, நானும் அந்த ஈயை கொல்லணும்னு நினைக்கல. யதார்த்தமாக வேற ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கப்ப இந்த சீனி இருக்குல்ல, வெள்ளை சக்கரை, அந்த வெள்ளை சக்கரையை எடுத்து பரப்பி வச்சிருந்த இடத்துல திடீர்னு ஒரு ஈ வந்து உட்காந்துச்சு. எனக்கு ஆச்சரியம் போச்சு. இல்லை, என்ன உள்ளுக்குள்ளே தோணுச்சுன்னா, இந்த ஈ இந்த சர்க்கரையை எப்படி எடுத்துகிட்டு போகும், என்ன பண்ணும், எப்படி இதை சூஸ் பண்ணும், வேறு எதுவும் இல்லை. ஆனால் அது பார்க்குறப்போ நம்மளை விட மோசமான ஒரு பிறவியாக இருக்கும் போல். ஒன்று கிடச்சா அந்த ஒன்றை எடுத்துகிட்டு ஓடாது போல். இருக்கிற அத்தனையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பெட்டராக எது இருக்குதோ அதைத்தான் தூக்கிட்டு போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பார்க்குது, ஒன்று எடுக்குது, தனியாக தூக்கி போடுது. அதுக்கப்புறம் அதில் அப்படி என்ன பார்த்துச்சுன்னு தெரில, அதில் என்ன மிஸ்டேக்குன்னு தெரில. கிட்டத்தட்ட நம்ம இதை வந்து ஒரு நாய் பார்த்துருப்போம். இந்த நாய் பாத்ரூம் போகிறத பார்த்துருக்கீங்களா? பாத்ரூம்னா கக்கா இல்லை, யூரின் போகிறத, உச்சா போகிறத பார்த்துருக்கீங்களா? ஒழுங்காக ஒரு இடத்துல முழுசாக போகவே போகாது. அங்கே ஒரு இடத்துல போகும், திடீர்னு அதாவது ஒரு ஒரு சைடில் டூ வீலரில் போகும், ஒரு சைடில் வந்து காரில் போகும், ஒரு சமயத்தில் வந்து போஸ்ட் மரத்தில் போகும். ஒரு சில சமயம் எவனாச்சும் ஒருத்தன் அசந்தானா படுத்து கிடந்தானா அவன் மூஞ்சிலேயே போகும். அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் அது உள்ளுக்குள்ளே பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அதாவது இந்த ஜூமில் இது வரைக்கும் இது இதையெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டது இல்லை இல்லையா? ஆனால் இதை பார்க்குறப்போ எப்பா எவ்வளோ காம்பினேஷனில் இருக்குது. அந்த இத்தினூண்டு தான் இருக்குது. அந்த இத்தினூண்டுக்குள்ளே எவ்வளோ காம்பினேஷன், ட்ரக்கை, கால், கண், வயிறு, எவ்வளோ அது உலகத்து. இந்த மென் இன் பிளாக் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி மனிதர்களாக இருப்பாங்க. அது தனியாக பார்க்குறப்ப அப்படி தெரியும். ஆனால் அந்த குட்டி மனிதர்களுக்குன்னு ஒரு கூட்டம் ஒன்று உண்டு. அந்த கூட்டத்துக்குள்ளே போய் பார்க்குறப்போ எப்போ நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கிறீங்களடா அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியம் கிட்டத்தட்ட இந்த ஈயை பார்க்குறப்போ நமக்கு வந்தது. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம், நம்மளாம் கஷ்டப்படுறோம், நம்மளாம் உழைக்கிறோம், நம்மளாம் தானாக சொந்த காலில் நிற்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, இருக்கிற அத்தனையுமே அதாவது அதாவது உசுரோடு இருக்க பற்றியெல்லாம் சில ப்ராடக்ட்ஸு, அதாவது நம்மளை தாண்டி அது அத்தனையுமே அது அது தேவையை அது அது பூர்த்தி பண்ணிக்குது. எதுவுமே அடுத்தவனை பேஸ் பண்ணி கிடையாது, நம்மளை தவிர. இதோட மேக்சிமம் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னன்னைக்கு என்னென்ன தேவையோ அது அது அப்பப்போ எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறது, அடுத்தவனுக்கு தெரியாமல் பதுக்கி வச்சுக்கிறது, இந்த வேலையெல்லாம் இதுகள்கிட்ட கிடையவே கிடையாது. ஆக்சுவலி இதுக மாதிரி தான் நம்மளும் இருந்திருக்கணும். ஒரு மனுஷனும் இப்படி தான் இருந்திருக்கணும். ஆனால் கால கொடுமை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தேவையெல்லாம் பெருசாகி போச்சு. பெருசாகி போனதுனால நம்ம இதை தாண்டி இது வந்து ரொம்ப லீஸ்ட்டு, என்னோட தேவை மட்டும்தான் அப்படின்றது நமக்கு ரொம்ப லீஸ்ட் ஆகி போச்சு. அதை தாண்டி எதெல்லாம் நமக்கு தேவையில்லையோ, அதாவது பின்னாடி நமக்கு எதுவும் கஷ்டம் வந்துடக்கூடாது, வந்தால் அதை நம்ம சமாளிக்கணும், அதுக்காக ஒவ்வொன்றா சேர்த்து வச்சு ஒழிச்சு வச்சு இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணி அடுத்தவனை ஏமாற்றி சண்டை போடும். இதுகளும் கண்டிப்பாக சண்டையெல்லாம் போடும். ஆனால் அந்த சண்டை சாப்பாட்டுக்காக இருக்கும், இல்லை அப்படின்னா ஜல்சா பண்ணுறதுக்காக இருக்கும். இந்த ரெண்டும் தான். எனக்கு தெரிஞ்சு ஜல்சா பண்ணுறதுக்கு கூட பெருசாக சண்டை வராது, சாப்பாட்டுக்குமே பெருசாக பஞ்சம் வராதுன்னு வைங்களேன். இதெல்லாம் கூட ஒன்றுக்கு ஒன்று வந்து இது ரொம்ப ரேராக நடக்கிறது. ஏன்னா இதை எடுத்து கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடும். அந்த குட்டி உடம்புக்குள்ளே எவ்வளோ ப்ராசஸ் ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் நம்ம உத்து பார்க்கும்போது அந்த மேலோட்டமாக பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப சின்ன விஷயமா தெரிகிறதெல்லாம் உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறப்ப ஒவ்வொன்றும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலே அதை எடுத்துக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு உண்மையிலே அப்போ தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல கேமரா ஏதாவது வாங்கியிருக்கலாமோ இந்த கேமரா. ஏன்னா ஜூம் போக முடியல, ஒரு அளவுக்கு மேலே ஜூம் போனோம்னா பிளர் ஆகிடுது, அதை ஒழுங்காக பார்த்து ரசிக்க முடியல. ஆக்சுவலி இதுக்கு எனக்கு அதிகபட்சம் போனால் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும், ஜஸ்ட் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ், அதுக்கு மேலே கிடையவே கிடையாது. அந்த அஞ்சு சென்டிமீட்டர் கேப்பில் அது பறக்காமல் இருக்கிறதுக்காக கையை ஆடாமல் அப்படியே வச்சுருந்தது. முடிஞ்ச வரைக்கும் கையை ஆடாமல் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேலே நம்மளால் முடிய.